உச்ச இருந்து வர தெருக்குத்து அனைத்தும் சிறப்பான பலனை கொடுக்கும் அதை மனசுல வச்சுக்கலாம் இப்படி தாய் சோத்தை வெளி இழுத்து கொண்டு இப்படி கட்டக்கூடாது இந்த தெரு வந்து இந்த வீட்டுக்குள்ள வந்து இடிக்கக்கூடாது இடிச்சா அந்த வீட்டுல நிரந்தரமா வாழ முடியாது இப்ப அடுத்தது நம்ம தெக்கு பாக்குற ஒரு பிளாட்டுக்கு போறோம் இதே மாதிரி ஒரு அறுபதுக்கு நாற்பது பிளாட் அறுபதுக்கு இன்னொரு விட பேசுவேன் உள்ள அறுபதுக்கு நாற்பது பிளாட்டு எப்பயுமே திசையை போட்டுக்கிட்டே இருக்கணும் ஒவ்வொரு டைமும் இப்ப இது தெற்கு பங்க பிளாட்டு அப்ப இந்த இடத்துல வந்து தெரு வந்து ஒண்ணு குத்துது அப்ப இந்த தெருக்குத்துக்கு பேரு என்ன தெருக்குத்து அப்படின்னா தெற்கு அக்னி தெருக்குத்து எல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கணும் உச்ச பகுதியிலிருந்து வர தெருக்குத்து அனைத்தும் சிறப்பான பலனை கொடுக்கும் அத மனசுல வச்சுக்கலாம் நீத்த பகுதியிலிருந்து வரக்கூடிய தெருக்குத்து நல்ல பலன்களை கொடுக்காது இதை நல்லா நீங்க உள்ள வாங்கிக்கணும் ஆனா இன்னொரு கேள்வி என்ன வைக்கிறேன்னா செக் என்ன வைக்கிறேன் உச்ச பகுதிகள் தெருக்குத்து கூட உங்களுக்கு சில துரஷ்டகளை தரும்ங்கிற அது எப்படிங்கிறது தான் கிழக்குக்கு வடக்குக்கு நான் சொல்லிட்டேன் இப்ப தெக்கு பார்த்ததுக்கு ஒரு வீடு கட்டுறாங்க தெக்கு பார்த்து வீடு கட்டுறாங்க எப்படி கட்டணும் பொதுவா இந்த இது நம்ம நேர் பண்ணிட்டோம் பாத்தீங்களா இது அப்படியே நேர் பண்ணி வீடு கட்டுறதுன்னா இதுக்குள்ளதாங்க கட்டிக்கணும் இதுக்குள்ளதான் வீட்டை கட்டிக்கணும் அப்படி கட்டல இப்படி கட்டிட்டாங்க இந்த தெரு வந்து கரெக்டா குத்துது குத்துனா கண்டிப்பா அட்லீஸ்ட் என்ன பண்ணணும் ஒண்ணு தலவாசல் நாச்சு கொஞ்சம் மாத்தி வைக்கணும் இல்லைன்னா கண்டிப்பா சிரமங்களை கொடுக்கும் என்ன மாதிரி சிரமங்களை கொடுக்கும் இப்படிப்பட்ட வீட்டை கட்டுறதுக்கு அப்புறம் கண்டிப்பா கடங்காரன் ஆயிடுவாங்க கடன் ரீதியான அதிகப்படியான சிரமங்களை வீடு கட்டுனதுக்கு அப்புறம் சொல்றாங்க பாத்தீங்களா நான் கடன் கடன் அதிகமாயிருச்சுங்க என்னால சமாளிக்கவே முடியல கடன் மேல கடன் வட்டிக்கு மேல வட்டி ஒரு வட்டி கட்டுறதுக்கு ஒரு கட்ட கடனை வாங்கி வட்டி கட்டுறேன் என் சூழ்நிலை அந்த அளவுக்கு மோசமா இருக்குது நான் ஏற்கனவே வட்டிக்கு விட்டுகிட்டு இருந்தவன் நானு என் நிலைமை வட்டிக்கு வாங்கக்கூடிய நிலைமை அப்படிங்கிறாங்க அதெல்லாமே பிரச்சனை இப்படிப்பட்ட தெருக்குத்து அடி அடி வம்பு வழக்குகளை கொடுக்கும் சங்கடங்களை கொடுக்கும் வருத்தத்தை கொடுக்கும் அப்ப இப்படிப்பட்ட தெருக்குத்து மோசமான பலன்களை கொடுக்கும் அப்ப இப்படி தெருக்குத்தூட வீட்டை கட்டணும் அப்படின்னம்னா நம்ம ஒண்ணு இந்த தெருக்குத்தோட ஒழுங்குக்குள்ளதான் கட்டிக்கணும் இல்லைன்னா தலைவாசல்னாச்சு வராம இருக்கிற மாதிரி பாத்துக்கணும் அப்படி இல்லாம இருந்துட்டாவே ஓரளவுக்கு நம்மளுக்கு பிரச்சனைகளை சமாளிக்கலாம் ஓரளவுக்கு குடியிருக்கலாம் நல்லபடியா இருக்கும் இதுதான் நம்ம அதுல உள்ள விஷயமே சீக்கிரத்தே அதுதான் சொல்றேன் எல்லாரும் சொல்லாத ஒரு விஷயத்த புதுமையான அதை கடைசியா சொல்றேன் அடுத்தது சொல்றப்ப நான் சொல்றேன் இது இதுல இருக்காது டவுட் இருக்குங்களா இதுலயே அடுத்த சப்ஜெக்ட் சொல்றேன் இதுல இருக்கா டவுட் இருக்குதா ஓகே பார்த்த மேட் நல்லா புரிஞ்சுக்குங்க மேற்கு பார்த்த ஒரு பிளாட்டு தெருக்குத்து வந்து உச்ச பகுதியிலிருந்து இப்படிதான் தெருக்குத்து இப்படி வந்து ஒரு தெருக்குத்து அப்ப ஒருத்தர் அறுவருக்கு நாற்பது பிளாட்ல ஒரு வீடு கட்டுறாங்க இது வரக்கு பார்த்த வீடு கட்டுறாங்க அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம் வீடு இதனுடைய பார்வை வந்து இதோட இருக்குது வீட்டை வீட்டுடைய தாய் செவ்வறு இதுக்குள்ளேயே வீட்டை கட்டிக்கணும் இப்படி தாய் சௌத்த வெளி இழுத்து கொண்டு போய் இப்படி கட்டக்கூடாது இந்த தெரு வந்து இந்த வீட்டுக்குள்ள வந்து இடிக்கக்கூடாது இடிச்சா அந்த வீட்டுல நிரந்தரமா வாழ முடியாது கண்டிப்பா வீட்டை கட்டிட்டு கூட ஒண்ணு வித்துருவாங்க இல்லைன்னா அந்த வீட்டை விட்டுட்டு வேற வீட்டுக்கு வாடகைக்கு போயிருவாங்க இந்த வீட்டை வாடகைக்கு விட்டுட்டு போயிருவாங்க நிறைய பேர் பாருங்க வீட்டை கட்டுவாங்க வீட்டை கட்டுனதுக்கு அப்புறம் அந்த வீட்டுல குடியிருக்காம வாடகை வீட்டுக்கு போயிருவாங்க ஏன் அப்படின்னா மேற்கு வாயு அப்படிங்கிறது நிரந்தரம் இல்லாத மூலை எது வச்சாலும் தங்காத மூலை அப்ப இப்படிப்பட்ட வீட்டு அவர்களை வீடு குடியோட்டத்தை பண்ணிடும் குடியோட்டம்னு என்ன அந்த வீட்டுல குடியிருக்காம அடுத்த வீட்டுல போய் குடியிருக்கிற மாதிரி குடியோட்டத்தை விட்டுரும் அப்ப இப்படிப்பட்ட அமைப்புக்கு என்ன பண்ணணும்னா ஒரே அமைப்பு இதுக்குள்ளதான் வீட்டை அமைத்து கொள்ள வேண்டும் அங்க சொன்ன மாதிரியேதான் சப்போஸ் இப்படி இருந்துட்டா மேற்கு பார்த்த வீடு கட்டிக்கிறாங்கன்னா நாச்சு இங்க வராம பாத்துக்கணும் இதுல இந்த இடத்துல யாருக்காச்சும் புரிஞ்சுதான் புரியலீங்களா சார் உச்ச பகுதிக்கும் நீச்ச பகுதிக்கும் உள்ள தெருக்கூத்துல வந்து அங்க வந்து நடுவுல ஃபுல்லா காம்பவுண்ட் வால் வச்சு நம்ம தடுத்துருவோம் இங்க வந்து நம்ம அந்த ஸ்பேஸ யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிதானே சார் அதத்தான் சொல்றமா உச்ச பகுதி அதாவது நீச பகுதியில வர தெருக்குத்த வந்து காம்பவுண்ட் வச்சு நம்ம பிரிச்சு ஆகணும் வேற வழியே கிடையாது ஆனா உச்ச பகுதியில வர தெருக்குத்த காம்பவுண்ட் வைக்க வேண்டிய அவசியமே இல்ல வீட்டோட தாய் சிவர் வராம இருந்துட்டா போதுன்னு தான் சொல்றேன் ஆனா அந்த இடத்த நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்றேன் ஓகே சார் இதுல யாருக்காச்சும் டவுட் இருக்குங்களா இது இதுலயேதான் இன்னொரு முக்கியமான சூட்சம் சொல்ல போறேன் ஏன்னா நம்ம எப்பயுமே நிறைய அனுபவத்துல கண்டுபிடிச்ச விஷயங்கள் தான் ஒருத்தர் பாத்தீங்கன்னா